வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பிடிஎஃப்ல WHITNER போடுறது. அதாவது பிடிஎஃப்ல WHITNER போடுறது எப்படி அப்படின்னு நம்ம கள்ளக்குறிச்சி தம்பி ராஜாஜி அடிக்கடி அண்ணா அண்ணா பிடிஎஃப்ல வந்து நீங்க உங்க மாவட்ட பேரு ராணிப்பேட்டை வாலாஜாலாம் வந்துருதுன்னா அதை வந்து எடிட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் நியூட்ரலா தாங்கண்ணா அப்படின்னுவாரு. சில நேரத்துல என்கிட்ட அது வேர்டு இருக்கும், அதனால எடிட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் நியூட்ரலா போடுவேன் எதனா ஃபார்மேட்டு. சில நேரத்துல WHITNER போட்டுக்க தம்பினா பிடிஎஃப்ல எப்படி நான் WHITNER போடுறது அப்படின்னு கேட்பாரு. அவ ஒயிட் நீ பிரிண்ட் எடுத்து ஒன்னா WHITNER போட்டு அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். உனக்கு பிடிஎஃப்ல WHITNER போட தெரியலன்னா பிடிஎஃப்ல WHITNER போடுறது எப்படின்றத இப்ப இதுல பார்க்கலாம். பிடிஎஃப்ல WHITNER போடுறதுக்கு எவ்வளோ டூல்ஸ் இருக்கு, எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஈஸியா I love PDF மூலியமா எப்படி WHITNER போடுறதுன்றதை பார்க்கலாம். ஆக்சுவலா இது என்னன்னா, மற்ற மாவட்டங்கள்ல இருந்து எதனா ஒரு பிடிஎஃப் வருது, அதுல கூட எதனா மாவட்ட பேர் வந்து வட்ட பேர் வருது, இல்லை எதனா ஒன்றை மறைக்கணும் அப்படின்னும் போது அது எப்படி WHITNER போறதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா எந்த வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் வந்து நான் பெரும்பாலும் கூகுள் டிரைவ்ல சேவ் பண்ண ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அந்த பதினாலு பதினஞ்சுக்கு முன்ன சில ஃபார்மேட்லாம் ரெடி பண்ணதெல்லாம் வந்து அதை வந்து பிடிஎஃபா கூகுள் டிரைவ்ல சேவ் பண்ணிட்டு இருப்பேன். வேர்டெல்லாம் வந்து சிஸ்டத்துல இருக்கும் சில நேரத்துல. அது மாதிரி இருக்கும்போது அதே மாதிரி ஹார்ட் காப்பி, அதாவது இதுவே சாஃப்ட் காப்பி தான். இந்த பிடிஎஃப் ஹார்ட் காப்பில எப்படி ஃபிளாட்டன் பண்ணதுல எப்படி WHITNER போடலான்றது தான் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பல விஷயங்களுக்கு பலருக்கு உபயோகப்படும். முக்கியமா நம்ம தம்பி கள்ளக்குறிச்சி தம்பி நான் ராஜாஜி என்கிற நேதாஜி, அதாவது நேதாஜி என்கிற ராஜாஜி அவர்கள் தான் அதிகமாக கேட்பாரு. அவருக்காக தான் இதே மாதிரி இது பலருக்கும் உதவும்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ ரொம்ப பேசாம எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பிடிஎஃப் இதுதான். இதுல பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம்னு இருக்குது. அதே மாதிரி இதுல ராணிப்பேட்டை வருவாய் கோட்டை அலுவலர்னு இங்க ஒண்ணு வந்துடுது ஆச்சுங்களா இந்த ஃபார்மேட்ல. அதை வந்து உங்க ஊருது இங்க எழுதிக்கணும், இல்ல உங்க ஊருத வந்து இங்க பிரிண்ட் இதை நீங்க டைப் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். அதாவது பிடிஎஃப் எடிட்டரா இருந்தா எடிட்டே பண்ணிக்கலாம். நம்ம பிடிஎஃப் எடிட்டர் இல்லாத போது இங்கெல்லாம் எப்படி WHITNER போடலான்றதை பார்க்கலாம். இதுல I love பிடிஎஃப்னு இருக்கும். அதாவது I love I love P D F dot com அதுல போனீங்கன்னா எடிட் பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் வருது பாருங்க. இதுல நியூன்னு இருக்கும், எடிட் பிடிஎஃப். அதை ஓப்பன் பண்ணி அந்த நம்ம எடிட் பண்ண வேண்டிய ஃபைலை ஓப்பன் பண்ணிங்க. இதில் போனீங்கன்னா இங்கே ஆட் ஷேப்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இது மாதிரி வரும். இதில் ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பச்சை கலரில் வந்துருச்சா, இதை எடுத்து போய் வச்சிங்க. அதே மாதிரி ஜூம் கூட பண்ணிக்கலாம் நீங்கள் வேணும்னா. இங்கே இருக்கு பாருங்க ஜூம், ஜூம் இன், அது கரெக்டாக தெரியணுன்றதுக்காக ஜூம் இன் பண்ணிங்க. பச்சை கலர். ஓகே, அதை எடுத்துன்னு வந்து அப்படியே மறைக்கிறீங்க. மறைச்சிட்டு இதில் வந்து இது வந்து பார்டர், இது இது வந்து பார்டர் நில்லு தான் இருக்குது ஏற்கனவே. பார்டர் கலர் அதாவது டிரான்ஸ்பரண்ட். இந்த ஃபில் கலர் தான் பச்சைல இது. நம்ம அதை ஒயிட்டாக மாற்றினா போதும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இன்னொன்று ஒன்று போடுறோம், அதாவது ரெக்டாங்கிள் போட்டோடனே இங்கே ஒயிட்லேயே வந்துடும். நீங்கள் ஒன்று செட் பண்ண உடனே அது என்ன கலரோ அது ஒயிட்லேயே வந்துடும். ஆச்சா, திருப்பியும் ரெக்டாங்கிள். இப்போ இது ராணிப்பேட்டையில் மாற்றிங்க, அவ்வளோதான். இந்த ராணிப்பேட்டை. ஓகே, மறைஞ்சிச்சா? சூப்பராக. இப்போ இப்போ இன்னொன்னும் வேற ஒன்று, இங்கே மனுதார பன்னிரெண்டாம் வகுப்பு வரைன்னு இருக்குது. அது இதில் வந்து என்னன்னா அப்போ ஏதோ டைப் பண்ணிட்டுக்கிறாங்க. அவங்க வந்து டிகிரி படிச்சிருந்தா கூட அவங்க ஆதரவற்றிருந்தா ஆதரவற்ற உதவி தான். அதனால் இங்கே ஒரு முறை ஷேப் கிளிக் பண்ணி ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணிங்கன்னா இது வருதா? இதை வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு அது நல்லா தெரியணும்னா அந்த நேரத்தில் ஃபில் கலரை பச்சையில் வச்சுங்க, அது நல்லா தெரியும். அதை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா மறையுதான்னு பார்த்துட்டு அப்புறமா அதை வந்து WHITNER ஒயிட்டில் மாற்றிக்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து பச்சையில் இது இப்போ ஒயிட்டில் மாற்றினா ஒயிட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அது எங்கன்றது ஒயிட்லேயே இருந்துச்சுன்னா ஒயிட்லேயே எங்கே போகுதுன்னு தெரியாது இல்லையா, அதனால தான். ஓகே, இது எல்லாம் எந்தெந்த மூணு ரெக்டாங்கிள் சேர்த்தோம். இதெல்லாம் வேணான்னா இங்கே வந்து டெலீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது தேவையில்லைன்னும் போது இப்போ எல்லாம் சேர்த்தது நமக்கு எல்லாமே தேவை. அதனால எடிட் பிடிஎஃப் நீங்கள் ரெட் கலர்ல கீழே இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா அது எடிட் ஆகிடும். அதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இப்போ பாருங்க உங்களுக்கு சூப்பராக மாவட்டம் வெள்ளையா வந்துச்சு, வட்டம் முன்னாடி வாலாஜா வெள்ளையாயிடுச்சு, இங்கே ராணிப்பேட்டை வருவாய் கோட்டை வரும் காலியாக வந்துச்சு.
இங்கே பன்னிரெண்டாம் வகுப்பு நம்ம அதை இதை பண்ணியிருந்தோம்ல, இது வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ எப்படி பிடிஎஃப்ல WHITNER போகிறதுன்னு தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. இது மாதிரி எங்கெல்லாம் பிடிஎஃப்ல இது மாதிரி எதனா பிடிஎஃபாக வந்துச்சு, அவசரமாக வந்து நம்ம அதை வேடாலாம் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதே மாதிரி வேடும் கிடைக்கல, வேட் ஃபைலோ இல்லை எக்ஸல் ஃபைலோ அதை கிடைக்கலன்னும் போது பிடிஎஃபாக இருக்குது, அதில் கொஞ்சம் எடிட் பண்ணணுன்ற மாதிரி இது மாதிரி WHITNER போட்டுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.